அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை. இறை ஆட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக தூய ஆவி அருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இறை ஆட்சி எதன் அடிப்படையில் கட்டி எழுப்பப்படுகிறது? இறை ஆட்சி எதன் அடிப்படையில் மலர்கிறது, வளர்கிறது என்பதை குறித்து புனித பவுல் இங்கு பேசுகிறார். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழுகின்ற வாழ்க்கையின் அடிப்படையில் தான் இறை ஆட்சி கட்டி எழுப்பப்படுகிறது என்று புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப எங்கெல்லாம் மனிதர்கள் நீதியோடும் நேர்மையோடும் சமாதானம் நிறைந்த உள்ளத்தோடும் மகிழ்ச்சி அன்பு நிறைந்த உள்ளத்தோடும் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இறை ஆட்சி கட்டி எழுப்பப்படுகிறது, அங்கெல்லாம் இறை ஆட்சி மலர்கிறது என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறை ஆட்சி இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்றால் இறை ஆட்சி முதலில் நம் இல்லத்தில் வர வேண்டும். இறை ஆட்சி நம் இல்லத்தில் வர வேண்டும் என்றால் இறை ஆட்சி நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் வர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறை அரசு நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் வரும்போதுதான் நமக்குள் வந்த இறை அரசு நம் இல்லத்தில் மலர்ந்து மனம் வீசும். நம் இல்லத்தில் மலர்ந்து மனம் வீசும் இறை அரசானது உலகமெங்கும் மலர்ந்து மனம் வீசும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறை அரசு முதலில் நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் வர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இறை அரசை நாம் மிகவும் எளிதாக கட்டி எழுப்ப முடியும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நீதியோடும் நேர்மையோடும் சமாதானம் நிறைந்த உள்ளத்தோடும் மகிழ்ச்சியும் அன்பும் நிறைந்த உள்ளத்தோடும் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நமக்குள் இறை அரசு வரும். நமக்குள் வந்த இறை அரசானது நம் இல்லத்தில் மலரும். நம் இல்லத்தில் மலர்ந்த இறை அரசானது இந்த உலகம் முழுவதும் மலர்ந்து மனம் வீசும். ஆண்டவர் இயேசு தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப நீதியோடும் நேர்மையோடும் சமாதானம் நிறைந்த உள்ளத்தோடும் வாழ்ந்ததால் இறை அரசை கட்டி எழுப்பினார். திரு தூதர்கள் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்ததால் அவர்களும் இறை அரசை கட்டி எழுப்பினார்கள். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நாமும் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நீதியோடு, நேர்மையோடு, சமாதானம் நிறைந்த உள்ளத்தோடு, மகிழ்ச்சி அன்பு நிறைந்த உள்ளத்தோடு நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நமக்குள் இறை அரசு வரும். நமக்குள் வந்த இறை அரசானது நம் இல்லத்தில் மலரும். நம் இல்லத்தில் மலரும் இறை அரசானது உலகமெங்கும் மலர்ந்து மனம் வீசும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப நீதியோடும் நேர்மையோடும் சமாதானம் நிறைந்த உள்ளத்தோடும் மகிழ்ச்சி அன்பு நிறைந்த உள்ளத்தோடும் நாம் வாழ்வோம். அப்பொழுது இறை அரசு நமக்குள் வரும். நமக்குள் வந்த இறை அரசை அடிப்படையாக கொண்டு உலகம் முழுவதும் இறை அரசை கட்டி எழுப்புவோம். இந்த உலகத்தில் இயேசுவின் ஆட்சி மலரும்படி செய்வோம். இவ்வாறு நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகத்தில் இறை ஆட்சியை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப நாங்கள் வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப நாங்கள் வாழ்ந்து இந்த உலகில் இறை அரசை கட்டி எழுப்பி இந்த உலகத்தில் இயேசுவின் ஆட்சி மலரும்படி நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.